குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
They will try to scare me. I am not the one who can take these things lightly.
மிஸ்டர் ஆளுநரே, இது கேரளா! போகுமிடமெல்லாம் கறுப்பு கொடி. சாலையில் இறங்கி கத்திய கவர்னர். ஆத்திரத்தின் உச்சத்தில் ஆளுநர் பேட்டி. பரபரக்கும் கேரள அரசியல் களம்.
The gundas have been given charge of the roads of the Thiruvananthapuram. If they continue, this gunda raj cannot be allowed.
Kerala ஆளுநர் ஆரிஃப் கானுக்கு எதிராக அம்மாநில அரசு சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. கேரள ஆளும் கட்சிக்கும் ஆளுநருக்கும் தொடர்ந்து பனிப்போர் நிலவி வந்த சூழலில் கேரள சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பிய 8 மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆரிஃப் கான் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டு வைத்திருந்தார். 3 மசோதாக்கள் 2 ஆண்டுகளாகவும் 5 மசோதாக்கள் ஓராண்டாகவும் நிலுவையில் உள்ளன என்று கூறி கேரள அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. இதற்கிடையே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாணவர்கள் அமைப்பான SFI Kerala ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்தி வருகின்றனர். போராட்டம் நடத்தி ஆளுநர் ஆரிஃப் கான் வந்த காரை முற்றுகையிட்டனர். அப்போது கோபம் அடைந்த ஆளுநர் ஆரிஃப் கான் காரிலிருந்து கீழே இறங்கி ஆவேசமாக பேசியிருந்தார். மேலும் அவர், கேரளா முதல்வர் என்னை தாக்க சதி செய்ய ஆட்களை அனுப்பியுள்ளார் என்று பேசினார். மேலும் இது நிச்சயமாக முதல்வர் பினராயி விஜயனின் சதி. இதன் மூலம் என்னை உடல் ரீதியாக காயப்படுத்த சதி செய்ய அவர் ஆட்களை அனுப்பியுள்ளார். முதல்வருக்கும் எனக்கும் ஏதாவது விஷயத்தில் உடன்பாடு இல்லை என்றால் அவர் என்னை தாக்க சதி செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. கேரள அரசின் அரசியலமைப்பு சீரழிந்து வருவது போல் தெரிகிறது. அரசியலமைப்பு இயந்திரத்தின் சீர்குலைவை அனுமதிக்க முடியாது. இதனைத் தொடர்ந்து வேந்தரான ஆளுநர் ஆரிஃப் கான் பல்கலைக்கழகங்களுக்காக வேலை செய்ய வேண்டும், சங் பரிவார்களுக்காக அல்ல என்று கூறி அம்மாநிலத்தில் உள்ள அரசு சமஸ்கிருத கல்லூரிக்கு வெளியே பேனர் வைத்து 18ஆம் தேதியன்று போராட்டம் நடத்தினர். அதேபோல ஆளுநர் தங்கியிருந்த பல்கலைக்கழகத்தின் விருந்தினர் மாளிகை அருகிலும் பேனர் வைத்தனர். அதனை போலீசார் அகற்றினர். இந்நிலையில் கேரளா ஆளுநர் ஆரிஃப் கான் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், நேற்று பேனர் வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் போலீசார் அவற்றை அகற்றுவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முதலமைச்சர் இங்கு தங்கியிருந்தால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ள நிலையில் இது போன்ற பேனர் வைத்திருக்க முடியுமா? கேரளா போலீஸ் இந்தியாவில் தலை சிறந்ததாகும். ஆனால் கேரளா முதல்வர் பினராயி விஜயன் இந்த சிறப்புமிக்க போலீஸ் துறையை களங்கப்படுத்தி விட்டார். அவருடைய உத்தரவுக்கு அடிபணிந்துதான் போலீஸ் தகாத செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. அவருடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு எத்தனை கொலை வழக்குகளில் தொடர்புள்ளது என்று தெரியுமா?
அந்த மாணவர்கள் அமைப்பினர் என்னை காயப்படுத்தினால் இங்கே வாருங்கள். அவர்கள் ஏன் இங்கு வரவில்லை? ஏனென்றால் அவர்கள் கொடுமைப்படுத்துபவர்கள் மட்டுமே, அவர்கள் மாணவர்கள் அல்ல. அனைத்து மாணவர்களும் SFI அமைப்பை சேர்ந்தவர்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். வேறு எந்த மாணவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஏனென்றால் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு பல்கலைக்கழகங்களை கட்டுப்படுத்தவும் நடத்தவும் முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்துள்ளனர். என்னை கேரளா மக்கள் விரும்புகின்றனர், நானும் அவர்களை விரும்புகிறேன். எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லை என்று கூறி பரபரப்பை கிளப்பியிருந்தார். இது குறித்து CPM அரசியல் தலைமைக்குழு வெளியிட்ட அறிவிப்பில், ஆளுநர் கேரளத்தில் அரசியல் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதாக கூறியதற்கு தங்கள் எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில அரசின் மீது வைக்கப்படும் இதுபோன்ற தவறான குற்றச்சாட்டுகளை மக்கள் ஏற்க மாட்டார்கள். கவர்னர் எல்லை மீறி செயல்படுவதும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசின் மீது அரசியல் தாக்குதல்களை தொடர்வதும் அவரது ஒழுங்கற்ற நடத்தைகளும் கண்டிக்கத்தக்கவை. ஆரிஃப் கான் கல்லூரி வேந்தராக இருக்கும் கேரள மற்றும் கோழிக்கோடு பல்கலைக்கழகங்களின் பரிந்துரைக்கப்பட்ட இடங்களில் RSS நபர்களை நியமித்ததே மாணவர்கள் போராட்டத்திற்கு காரணம் எனவும் CPM குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் தனது பதவியை தவறாக பயன்படுத்தி மாணவர்களை போராட்டத்திற்கு தூண்டிவிட்டது ஆளுநர்தான். அமைதியாக போராட்டத்தில் ஈடுபடுவது மாணவர்களின் ஜனநாயக உரிமை. அதற்கு முதல்வரின் மேல் பழி சொல்லி தன்னைத்தானே ஆளுநர் அவமதித்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநருக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட விவகாரத்தில் 17 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் 7 பேரை போலீசார் கைது செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
Conspiracy. Today the gundas, they are trying to rule the roads of the Thiruvananthapuram. When they came before my car, I stopped it and I got down. Why they have fled? Why have they fled? What protest? What have I done? Because I do not wish to be pressurized by these pressure tactics. Therefore, they will try to threaten me. They will try to scare me. I am not the one who can take these things lightly. I got down from my car. Then why they ran away? And I ask you a question. They have come before my car. They have hit my car from both sides. When I got down, will they allow anybody to come near the car of the chief minister? And they were all sitting in a car, which means police knew what police poor people can do when the chief minister is directing them. The car, then they all got into, when I got down, they all got into their jeeps and they ran away from there.
Is it possible Chief Minister's program is going on? Is it possible that people will bring cars there and they will bring the protesters in the cars? Is it possible, I ask you? Is it possible? Here the cars were standing there, and then the police people pushed them into their cars and they ran away from there. So it is Chief Minister, I am saying it clearly, he is conspiring, he is sending these people to hurt me physically. And the gundas are ruling. Since morning I am seeing this. The gundas have been given charge of the roads of the Thiruvananthapuram. The constitutional machinery seems to be collapsing. They know if they continue this, Gunda Raj cannot be allowed. Collapse of the constitutional machinery cannot be allowed.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.